அகர முதல எழுத்தெல்லாம் அகரம் தொடங்கி, அகரத்தில் தொடங்கி அண்ட சராசரம் யாவும் வாழக்கூடிய எம்பெருமானாக வீற்றிருக்கக்கூடிய பிரம்மத்தின் பிரதிபிம்பமான இறைவனாகப்பட்டவனிலிருந்து தொடங்கி, அதுதானே முதல் உருவாக்கம், அதுதானே எங்கும் வியாபித்திருக்கு. அதிலிருந்து ஆரம்பிச்சு அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்து எப்போது வரும்? உலக உலகத்துல பிறந்த எத்தனையோ கோடி ஜீவராசிகள் இருக்கு. எந்த ஜீவராசியாவது கையில எழுதுகோலை வைத்து எழுதுமா? உலகில் எழுத்து தோன்ற வேண்டும் என்று சொன்னால் மனிதன் முதல்ல தோன்ற வேண்டும். பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம்தான் மனிதன். அப்ப அகரத்துல தொடங்கி இந்த பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம் வரைக்கும், அகர முதல எழுத்தெல்லாம் முதல் எழுத்து இந்த பூமிக்கு உருவான வரைக்கும் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது அத்தனைக்கும் இறைவன் ஒருவன் தான் காரணம். ஆறும் அறியார் அகரம் அவன் என்றும் பாரும் பரந்திட்ட நாயகி புகாரம் என்றும் திருமந்திரத்துல திருமூலர் சொல்லிட்டு வருவாங்க. அகரம் உகரம் சொல்லக்கூடிய அந்த விஷயமாகப்பட்டது ஆதியில் உண்டாகக்கூடிய ஒரு விஷயம். அந்த சராசரத்தினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம் அகரம் உகரம்னு சொல்லக்கூடிய இரு பொருளால் தான் இயங்குகின்றதுன்னு திருமந்திரத்துல திருமூலர் சொல்வார். அப்ப அகரம்னு சொல்லக்கூடியது அவன், உகரம்னு சொல்லக்கூடியது பரந்திட்ட நாயகி. அதாவது அகரம்னா சிவம், உகரம் என்றால் சக்தி என்று அவருடைய பாடல்ல சொல்லிட்டு வருவார். அப்ப இந்த சிவமும் சக்தியும் சேர்ந்துதான் இந்த அண்ட பிரபஞ்சமே இயங்குகின்றது. அதிலிருந்து தான் சகல பிரபஞ்சத்தினுடைய தோற்றமும் உருவாயிருக்கு. அதிலிருந்து தான் பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், அதுக்கப்புறம் பூமி, இந்த பூமியில வாழக்கூடிய சகல ஜீவராசிகள் எல்லாமே இதுல இருந்து தான் ஆயிருக்கு. இதையே நீங்க அட்டாமிக் சயின்ஸ் உள்ளுக்கு கொண்டுட்டு போனாலும் அங்க கடைசியா அவங்க போயிட்டு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் சொல்லி அணுவை பிரித்து அணு துகள்களாக அதற்குள்ள வந்தீங்கன்னா அவைகளை இயக்கக்கூடிய சக்திகளாக இயங்குறது அகரம் உகரம்னு சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம்.